இலங்கை ஜனாதிபதிக்கு இவ்வளவு அதிகாரங்கள் இருக்கின்றதா? இலங்கையினுடைய இரண்டாவது குடியரசு அரசியலமைப்பில் சாப்டர் செவன்ல வந்து இலங்கையினுடைய ஜனாதிபதியினுடைய அதிகாரங்கள் தொடர்பாக மிக தெளிவாக வந்து குறிப்பிடப்பட்டிருக்குது. ஹெட் ஆஃப் ஸ்டேட், அதாவது இலங்கை அரசினுடைய தலைவராக இலங்கையினுடைய ஜனாதிபதி தான் தொழிற்படுவார். இரண்டாவது மிக முக்கியமான அதிகாரமாக வழங்கப்பட்டிருக்கிறது ஹெட் ஆஃப் எக்ஸிகூட்டிவ், அதாவது நிறைவேற்று துறையினுடைய தலைவராக ஜனாதிபதி காணப்படுகின்றார். முப்படைகளினுடைய தளபதியாக ஜனாதிபதி காணப்படுகின்றார். அடுத்த மிக முக்கியமான ஒரு அதிகாரம் அமைச்சரவையினுடைய தலைவராக ஜனாதிபதி தொழிற்படுகின்றார். ஒரு நாட்டில் உள்ள பிரதான மூன்று துறைகள் என்று சொல்லிக்கல வந்து சட்டவாக்கத்துறை, நீதித்துறை, நிறைவேற்றுத்துறை என வந்து நாங்கள் குறிப்பிடலாம். இந்த மூன்று துறைகளையும் வந்து நீதித்துறை சம்பந்தமாக ஜனாதிபதி செல்வாக்கு செலுத்த முடியாது. ஆனாலும் நீதித்துறையில உள்ள உயர் நீதிமன்ற நீதிபதிகள், மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் தொடர்பான நியமனம் ஜனாதிபதியால் தான் வழங்கப்படுகின்றது. பொது மன்னிப்பு வழங்கக்கூடிய அதிகாரம் வந்து ஜனாதிபதிக்கு காணப்படுகிறது. அடுத்த ஜனாதிபதிக்கு இருக்கிற மிக முக்கியமான ஒரு அதிகாரம் இம்யூனிட்டி ஃப்ரம் சூட், அதாவது ஜனாதிபதியாக பதவி வகிக்கின்ற காலப்பகுதிகளில் எந்த ஒரு நபரும் ஜனாதிபதிக்கு எதிராக அவருடைய தனிப்பட்ட ரீதியிலோ அல்லது அவருடைய பதவி சம்பந்தப்பட்டோ வழக்குகள் தாக்கல் செய்ய முடியாது. இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கான தூதுவர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் வந்து ஜனாதிபதிக்கு காணப்படுகின்றது. அதே போல வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கான தூதுவர்களாக நியமிக்கப்படுகின்ற நபர்களை ஏற்று அங்கீகரிக்கக்கூடிய அதிகாரமும் வந்து ஜனாதிபதிக்கே காணப்படுகின்றது. மூன்று மாதங்களுக்கு ஒரு தடவை ஜனாதிபதி பாராளுமன்றத்திற்கு விஜயம் செய்து பாராளுமன்றத்திலே உரை நிகழ்த்தக்கூடிய அதிகாரம் வந்து ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டிருக்கு. உலகளாவிய ரீதியில வந்து வேறு நாடுகளோட ஒப்பந்தங்களை மேற்கொள்ளக்கூடிய அதிகாரம் ஜனாதிபதிக்கு காணப்படுது. சர்வதேச அளவில் ஒப்பந்தங்களில கைச்சாத்தக்கூடிய அதிகாரம் ராஜதந்திர ரீதியாக மிக முக்கியமான ஒரு அதிகாரமாக, தகமையாக ஜனாதிபதிக்கு காணப்படுகின்றது. இவ்வாறாக நான் இதுவரை குறிப்பிட்ட பல்வேறு அதிகாரங்கள் வந்து இலங்கையினுடைய அரசியலமைப்பு ஊடாக இலங்கையினுடைய ஜனாதிபதிக்கு வந்து வழங்கப்பட்டிருக்குது.